நான் Srirangam அம்மா மண்டபத்தில் புரோகிதம் பண்ணிகிட்ருக்கேன். சுமார் ஒரு முப்பது வருஷ காலமாக புரோகிதம் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு ஒரு சிறிய விசேஷம் என்னென்னா, கல்யாண தடை, திருமண தடை இருந்துச்சு அப்படின்னா அந்த திருமண தடையை நிவர்த்தி பண்ணி படுறதுக்கு களத்திர தோஷ பரிகாரம், கதலி விவாகம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்து நல்ல விதமாக செயல்பட்டுட்ருக்கேன். என்னுடைய பேர் மறுபடியும் சொல்கிறேன், கிருஷ்ணமூர்த்தி ஐயர், Srirangam Ammamandapam Prokithar. என்னுடைய செல்போன் நம்பர் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று ஐயாயிரம் பதினெட்டு. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன விதமாக திருப்திகரமாக செய்து தர முடியுமோ கண்டிப்பாக செய்து தருவேன் என்று உறுதியளிக்கிறேன். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. தொழில் சிறக்க முருகனை பிரார்த்தனை செய்யுங்கள். லக்ஷ்மி கடாட்சம் சிறக்க மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்யுங்கள். புத்தி கூர்மையோடு இருக்க வேண்டும் என்றால் நாராயணனை பிரார்த்தனை செய்யுங்கள். நமக்கு திறமை, கல்வி எந்த விதமான இடையூறுகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் ருத்ரனை பிரார்த்தனை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.